நம் இந்திய நாட்டில் பல மதத்தையும் மொழியையும் சார்ந்த மக்கள் அதிகமாக இருக்கின்றனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்தும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் அவர்களின் சிலரும் ஒருவரை ஒரு மதத்திலிருந்து மற்றொரு மதத்திற்கு மாற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டுதான் உள்ளனர். குறிப்பாக தமிழகத்தில் மதமாற்றும் நடவடிக்கை நடப்பதை செய்திகளில் பார்க்க முடிகிறது. ஏன், சில நேரங்களில் நமக்கே அது நடக்கிறது. தமிழகத்தில் உள்ள பல கிராம பகுதிகளில் சேவை மனப்பான்மையுடன் உள்ளே நுழையும் சில சமயத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் உதவிகளை முதலில் செய்து பிறகு இந்த உதவி உங்களுக்கு தொடர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த குறிப்பிட்ட மதத்திற்கு மாற வேண்டும் என்று கூறுகின்றனர். மேலும் நிர்கதியாக நிற்கின்ற மக்களின் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அவர்களை மதமாற்ற தூண்டுகின்றனர். இதில் பல பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர், மதமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஏன், பிரபல நடிகை ஒருவர் கூட என் குழந்தைகளின் படிப்பிற்காகவும் எனது வாழ்க்கையின் அன்றாட தேவைகளான உணவு மற்றும் இருப்பிடத்திற்காகவும் நான் மதம் மாறினேன், ஏனென்றால் மதம் மாறினால்தான் இந்த உதவிகளை நாங்கள் கொடுப்போம் என்று அவர்கள் கூறினார்கள் என குறிப்பிட்ட மதத்தை கூறி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் அதனை வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி பல எடுத்துக்காட்டுகளும் சம்பவங்களும் நிகழ்வுகளும் முன்பு நடந்துள்ளது, தற்பொழுது நடந்து கொண்டும் உள்ளது. ஆனால் கடந்த சில மாதங்களாக திரைத்துறையை சேர்ந்த பலரும் மீண்டும் தங்கள் தாய் மதமான இந்து மதத்திற்கு திரும்புகின்றனர். நான் இந்து மதத்திற்கு திரும்பிவிட்டேன், என்னை இந்து மதம் முற்றிலுமாக மாற்றிவிட்டதே என்று அவர்களே கூறுகின்ற பல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. அதாவது தற்போதைய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜயின் தந்தையும் இயக்குனருமான சந்திரசேகர் தீவிர சிவபக்தராக மாறிவிட்டார். இவரை தவிர குணச்சித்திர நடிகராகவும் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகராகவும் இருந்து வந்த லிவிங்ஸ்டன் இந்து மதத்திற்கு மாறியதாகவும் தீவிர கிருஷ்ண பக்தராக மாறியதையும், கிறிஸ்தவராக இருந்து எனக்கு போரடித்து விட்டது, அதனால் நான் இந்து மதத்திற்கு மாறிவிட்டேன், இப்போது நான் கிருஷ்ணருடைய பக்தர், என் நெற்றியில் வைத்திருக்கும் பொட்டு கூட கிருஷ்ணருடைய அமைப்பில் உள்ளது என ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். இவரது வரிசையில் தற்பொழுது பிரபல இசையமைப்பாளராக உள்ள ஜிப்ரான் மீண்டும் தன் தாய் மதத்திற்கு மாறியுள்ளார். அதாவது தமிழ் சினிமாவில் வாகை சூடவா என்று திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் ஜிப்ரான். இந்த படத்தை தொடர்ந்து குட்டி புலி, நையாண்டி போன்ற பல தமிழ் திரைப்படங்களிற்கும் இசையமைத்துள்ளார். அது மட்டுமின்றி தீரன் அதிகாரம் 1, ராட்சசன், சமீபத்தில் குரங்கு பெடல் போன்ற படங்களுக்கும் இவர் இசையமைத்துள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் கொடுத்த பேட்டி ஒன்றில், பிறந்த பொழுது எனக்கு வைத்த பெயர் விஜய், அதற்கு பிறகு எனக்கு இஸ்லாம் மதத்திற்கு மாறினேன், அதனால் முழுவதுமாக எனது பெயரை ஜிப்ரான் என மாற்றிக்கொண்டேன், ஆனால் தற்பொழுது மீண்டும் என்னுடைய இந்து மதத்திற்கே நான் மாறிவிட்டேன் என்று கூறினார். மேலும் ஜிப்ரான் வைபோதா என தனது தந்தையின் பெயரையும் தனது பெயருக்கு பின்னால் இணைத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து 17 ஆண்டுகளுக்கு பிறகு சபரிமலைக்கு விரதம் இருந்து சென்று வந்த புகைப்படத்தையும் தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.